Hi friends, welcome to tops. பார்க்க அப்படின்னா நம்ம தனுஷ் அண்ணாவோட இட்லி கடை வந்து பண்ணால் பரபரப்பாக போயிட்டுருக்கு. ஸோ அது வந்து Arun Vijay சார் வந்து அவர் இன்ஸ்டாகிராம் ஸ்டோரில் கூட போட்டுப்பாரு. ஸோ அவரோட இட்லி கடை ஷூட்டிங் போயிட்டுருக்கு அப்படின்னு விஷயத்தை வந்து பண்ணால் ஒரு மேக்கப் செட்டோட காட்டியிருப்பாங்க. சரி, ஓகே. அதுக்கப்புறம் வந்து பண்ணால் ஜிவி பிரகாஷ் வந்து ஒரு முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் தனுஷ் வந்து கிட்டத்தட்ட வந்து பண்ணால் நாங்கள் 17 மணி நேரம் கூட உழைப்போம், அதாவது 24 மணி நேரத்தில் 17 ஹவர்ஸ் உழைக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் வந்து என்ன நினைப்பேன், நான் தான் பெரிய உழைப்பாளி, நான் தான் கடின உழைப்பாளி அப்படின்னு நான் நினைப்பேன். ஜிவி பிரகாஷ் நான் தான் அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க, நான் தான் ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்கிறவன் அப்படின்னு நினச்சிருப்பாங்க. ஆனால் அதையும் தாண்டி வந்து பார்த்தா தனுஷ் சார் தான் வந்து பார்த்தா வேறு லெவலில் கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய ஒரு இதராக இருக்கார். ஏன்னா டேரக்ஷன் சாதாரண விஷயம் கிடையாது, ஆக்டிங் சாதாரண விஷயம் கிடையாது, ஸோ மியூசிக்கும் சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ எல்லாமே வந்து கேரி அவுட் பண்ணுறது வந்து பண்ணால் நாங்கள் ஒரே ஒரு ஒரு டைம் நாங்கள் பண்ணும் போதும் அதே மாதிரி பெரிய லெவலில் எங்களுக்கு அவுட்புட் வருது. நாங்கள் சின்ன சின்ன விஷயம் பண்ணால் கூட அது பெருசாக வந்து மக்கள் இடத்துல ரீச் ஆகுது அப்படின்ற விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து அஃபோர்ட் போட்டு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ மேலும் வந்து பார்த்தா ஜி பிரகாஷ் வந்து ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 10 படங்கள் கிட்ட பண்ணிட்டோம், ஆனால் மேலும் 3 ப்ராஜெக்ட்டில் வந்து தனுஷ்னா கூட ஜி பிரகாஷ் வந்து கமிட்மெண்ட்டாக இருக்காங்க அப்படின்ற விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்காங்க அப்கமிங்கில் வந்து. ஸோ நல்ல புரிதலும் அண்டர்ஸ்டாண்டிங் எங்களுக்கு இருக்குது அப்படின்ற விஷயத்தையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு வந்து இப்போ இட்லி கடை வந்து தாறுமாறாக பிளாக் பஸ்டராக போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ பிப்ரவரி மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீக் திரைப்படம் மாதிரி வருது. ஸோ 21st. So அது வேறு ஒரு பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஸோ அதுலேயும் மியூசிக்கில் வந்து பயங்கர ட்ரெண்டிங்காக இருக்குது. கோல்டன் ஸ்பேரோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கடின உழைப்பாலே நம்ம தனுஷ்னா வந்து ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து 17 ஹவர்ஸ்க்கு மேலே கிட்டத்தட்ட 20 ஹவர்ஸை வச்சுப்போம். ஸோ அந்தளவுக்கு ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ இதை பற்றி உங்களுக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலே மச்சான் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.